தமிழகத்தில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லா வேட்டி சேலைகள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஏற்கனவே தொடங்கி வைத்துள்ள நிலையில், முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் பயனாளிகளுக்கு விலையில்லா வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. பொங்கல் பண்டிகையையொட்டி விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு நானூற்றி எண்பத்தி ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு சேலைகளும் ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி நான்கு வேட்டிகளும் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னை தலைமைச் செயலகத்தில் ஏற்கனவே தொடங்கி வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் பயனாளிகளுக்கு தொடர்ந்து விலையில்லா வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதன்படி தஞ்சாவூர் மாவட்டம் நீலகிரி ஊராட்சியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் மூன்றாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஓரு பயனாளிகளுக்கு அமைச்சர் திரு ஆர் வைத்தியலிங்கம் விலையில்லா வேட்டி சேலைகளை வழங்கினார். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கு பரசுராமன், மாவட்ட ஆட்சியர் டாக்டர் என் சுப்பையன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் எட்டு லட்சத்து நாற்பதாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் வடக்கனேந்தல், கச்சிராபாளையம் உள்ளிட்ட இடங்களில் இரண்டாயிரத்து எழுநூறு பயனாளிகளுக்கு விலையில்லா வேட்டி சேலைகளை அமைச்சர் திரு ப மோகன் வழங்கினார். இதில் டாக்டர் காமராஜ் எம்பி, மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டத்தில் மூன்று லட்சம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் மன்னார்குடியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு விலையில்லா வேட்டி சேலைகளை அமைச்சர் திரு ஆர் காமராஜ் வழங்கினார். நாமக்கல் மாவட்டத்தில் தகுதியுள்ள நான்கு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் பயனாளிகள் விலையில்லா வேட்டி சேலை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தகுதியுள்ள பயனாளிகளுக்கு தில்லைபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு அமைச்சர் திரு பி தங்கமணி விலையில்லா வேட்டி சேலைகளை வழங்கினார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் திரு கே பி பி பாஸ்கர், மாவட்ட ஆட்சியர் திரு வ தட்சிணாமூர்த்தி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை நகராட்சிக்கு உட்பட்ட மூன்றாயிரத்து நானூறு பயனாளிகளுக்கு விலையில்லா வேட்டி சேலைகளை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன் வழங்கினார். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மகேந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் திரு சண்முகவேலு மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.